சிவகங்கை மாவட்டம் கீழடியில் அருங்காட்சியகம் அமைக்க மத்திய அரசிடம் தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் என நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் வினோத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அடையாளம் தொடர்ந்து மறைக்கப்படும் பொழுதும் அல்லது தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது முதல் குரல் கொடுப்பவருமான நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இங்கே மதுரையில் உள்ள கீழடியில் நடக்கும் அகழ்வாராய்ச்சியை வந்து காண தற்போது வந்துள்ளார். அவரிடம் இங்கே அவர் கண்ட விஷயங்கள் மேலும் அவருடைய கோரிக்கைகள் குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து இங்கே கீழடியில் வந்து இந்த அகழ்வாராய்ச்சி வந்து இன்றோடு வந்து நிறைவு பெறுகிறது. அதே போல் இங்கே எடுத்த பொருட்கள் அனைத்தும் வந்து தொல்லியல் துறையோட தலைமை அலுவலகமான பெங்களூருக்கு கொண்டு செல்லப்படுது. ஸோ இந்த நமக்கு கிடைத்த இந்த அடையாளங்கள் வந்து அங்கே கொண்டு போகும்போது திருப்பி நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப குறைவாகவே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த இடத்த பார்த்துருக்கிறீங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது இன முன்னோர்கள் வாழ்ந்த இடம், அவங்க வாழ்ந்த முறையை பார்க்கும்போது நமக்கு வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அப்போ இதில் இந்த இந்த சுவடுகள் வந்து மறைந்து போகாமல் பாதுகாக்கணும்னு நான் நினைக்கிறோம். இப்போ இங்கேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு ஒரு மாநிலத்துக்கு போனால் அது அந்த முழு ஆவணமும் அங்கே இருக்குமா, அது பாதுகாக்கப்படுமா, பராமரிக்கப்படுமாங்கிற கேள்வி எழுது. இப்போ அதனால் இங்கேயே இந்த கீழடி பகுதி கிராமத்திலே இங்கே இந்த இந்த இடத்துலையே ஆய்வு செய்கிறதுக்கான ஒரு மையத்தை நிறுவி கொடுக்கணும் அரசு. அதான் நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம்தான், ஆனால் அந்த நூற்றம்பது ஏக்கரில் ஆய்வு செய்யணுங்கிறாங்க. இப்போ அதை வந்து ஒரு இந்த இந்த முதலாளி, தனியார் முதலாளிகிட்ட உரிய தொகையை கொடுத்து அரசு இது பண்ணி அரசுடைய இடமாக்கி இந்த அகழ்வாய்வை தொடங்கணும், தொடரணுங்கிற நம்ம நினைக்கிறோம். அதை வந்து இப்போ தனி மனிதர் செய்ய முடியாது, அரசு தான் செய்ய முடியும். அதனால் அரசுக்கு இந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதை கோரிக்கையை வச்சு நம்ம கேட்குறோம்.
சார், இப்போ வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் கீழ் தான் தொல்லியல் துறை வருது. இங்கே வந்து தமிழக அரசுக்கு நீங்கள் என்ன விதமான கோரிக்கை விடுக்கிறீங்க?
இதை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். இங்கே இது ஆய்வு இங்கே வச்சு இங்கே தொடர்வதற்கு, இங்கே பாதுகாப்பதற்கு, இந்த பொருள்களை இங்கே வச்சு பராமரிப்பதற்கு, இங்கேயே இருந்து ஆய்வு செய்வதற்கு நீங்கள் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு மத்திய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுக்கணும்.